Hi friends, welcome to Vishmahi channel. Today என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mysorepak தான் பார்க்க போகிறோம். நெய் mysorepak. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு 3 கப்பு வெள்ளை சர்க்கரை, ஒரு கப்பு போட்டிருக்கேன். இது ரெண்டாவது கப்பு, 2, 3 கப்பு சர்க்கரை. இதுக்கு இப்போ ஒரு கப்பு தண்ணி. எந்த கப்பால் நம்ம கடலை மாவு அளக்குறோமோ அதே கப்பால் தான் ஜீனி, அதே கப்பால் தான் தண்ணியும் ஊற்றிக்கணும். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். 3 கப்பு ஜீனிக்கு இந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பக்கத்தில் ஒரு வாணலை வச்சு அதில் ஒரு கப்பு எண்ணெய், அப்புறம் அதே கப்பில் அரை கப்பு நெய், எங்கள் வீட்டில் எடுத்த நெய். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து கலந்து வந்துருச்சு. இப்போ கேஸை அமர்த்திடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு கம்மி பதம் வந்து இப்படி ஒரு கம்மி பதம் வர வரைக்கும் போதும். மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி விஸ்கு அப்படி கட்டி விழுன்னு நினச்சவங்க இப்படி விஸ்கை வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஜீனியும் கடலை மாவுன்றது ஒன்றா சேர்ந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய்ச்சி வச்சுருந்த எண்ணெயும் நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
எண்ணெய் வந்து மிச்சம் வைக்கக்கூடாது. அந்த எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றி இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ எண்ணெய் விட்டோம், அது எவ்வளோ அவ்வளோத்தையும் குடிச்சிட்டு இப்போ எப்படி அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்படி நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கோங்க, சட்டியில் ஒட்டக்கூடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வந்து சட்டியில் ஒட்டாமல் இப்படி திரண்டு வரணும். பால்கோவா திரண்டு வர மாதிரி திரண்டு வரணும். இப்போ நம்ம அந்த திரண்டதை என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஒரு பிளேட்டில் ஒரு சட்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம்ல, நெய் தடவி வச்சுருக்கோமா, அதில் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் சமப்படுத்தி விடுங்க. ரொம்ப அழுத்துனீங்க அப்படின்னா உள்ளே வந்து கல் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து சமப்படுத்தி விடுங்க. நான் சமப்படுத்தி வச்சிட்டேன்னா இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆறட்டும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம இப்படி கோடு போட்டு வச்சுக்கிடணும். இப்போ தட்டினோடனே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக பாருங்கள். கை வைக்கிறதுக்குள்ளேயே எவ்வளோ பூ மாதிரி பிய்யுது. சரி, நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.